வணக்கம், welcome to Life Natural G T V. நான் குஹிலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள்ங்கிற விஷயத்தை வந்து வரிசையாக காணொலிகளாக மாற்றி மாற்றி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் லாஸ்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு காணொலிகள் வந்து முழுக்க முழுக்க ஜோதிடத்தை கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, அதெல்லாம் வந்து ஒரு காணொலிகளாக மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் உங்கள் சந்தேகம் தீர்றதுக்காக. என்னோடய சேனலோட டிஸ்கிரிப்ஷன், என்னோடய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான காணொலி என்ன அப்படின்னா வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரமாயிருக்கோ அந்த கிரகம்தான் உங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட வேலைகள் பார்க்கும், பார்த்துட்ருக்கும், பார்க்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த கிரகத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய அசம்பாவிதங்களையும் நிறைய அவப்பெயர்களையும் கூட நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிற ரெண்டு கிரகங்கள் என்னென்னா, குரு வக்ரமானா என்ன பலன், சனி வக்ரமானா என்ன பலன், இந்த விஷயத்தான் மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரம், இது எப்படிங்க கண்டுபிடிக்கலாம்னா, குருவுக்கு பக்கத்தில் வான்னு போட்டிருப்பாங்க. சில ஜாதகத்தை வந்து குரு வந்து பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. சில ஜாதகத்தில் குருக்கு பார்த்தா ஒரு மைனஸ் மாதிரி ஒரு கோடு போட்டிருப்பாங்க. இதெல்லாமே வக்ரம் அப்படின்னு அர்த்தங்க. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து குரு வக்ரமாயிருக்கு அப்படின்னா சில குறிப்பிட்ட வயதுகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு மாதிரி தான். என்ன இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து குரு வக்ரமாக இருக்குது, அப்போ அவங்க வந்து எந்தெந்த வயதுகளில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்பது டு பன்னெண்டு வயதுங்க, இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு வயதுங்க, முப்பத்தஞ்சு டு முப்பத்தி ஏழு வயது, நாற்பத்தேழு டு நாற்பத்தி ஒன்பது வயது, ஐம்பத்தொம்போது டு அறுபத்தோரு வயது. இந்த வயதுகளில் அந்த வயதுக்கு ஏற்றாற் போல ஏதாவது ஒரு அவப்பெயர்லாம் மாட்டிக்கிறாங்க. லைஃப் வந்து தலைகீழாக புரட்டி போடுற சில நிகழ்வுகள்லாம் நடந்துருது. அப்போ எந்தெந்த ஏரியாவில் அவங்க மாட்டிக்கிறாங்கன்னா, ஒன்று பெண் விஷயத்தில் அவப்பெயர், இல்லை பண விஷயத்தில் அவப்பெயர், இல்லை நிலம் லேண்டு, இந்த விஷயத்தில் அவப்பெயர் வந்து ஏற்பட்டுருதுங்க அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் கொஸ்டின் சார், ஒன்பது டு பன்னெண்டில் என்ன அவப்பெயர் வரப்போகுது அப்படின்னா வந்து ஏதாவது ஒன்று வந்து இந்த பையன் திருடிட்டான், இந்த பையன் வந்து அவனை வந்து இங்கேருந்து பிடிச்சி தள்ளி விட்டு அவனுக்கு கொடுங்காயம் ஏற்பட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வயசுக்கு தகுந்த மாதிரியான அவப்பெயர்கள் இல்லை லைஃபையே புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள் இந்த சமயத்தில் நடந்தது. அதாவது ஒன்பது டு பன்னெண்டு, இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு, இதை போல் வயதுகள்லாம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் இருக்கும். என்ன கொஷின் இருக்கும் அப்படின்னா, சார் நான் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு எனக்கு வயசு இருபத்தி நாலு, எனக்கு குரு வக்ரம், இப்போ எனக்கு அவப்பெயர் வந்துருமா எப்படி அவப்பெயர் வரும்? மெயினாக பார்த்தா இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு, முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசுலாம் பெண்களால் அவப்பெயர் வருதுங்க. சரி, இதை நான் எப்படி சார் தவிர்க்கலாம், இதை நான் வரக்கூடாதுன்னு விரும்புகிறேன், எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரிகாரம் இருக்குது. நரசிம்ம பிரபத்தின்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து நீங்கள் டெய்லி சொல்கிறதும், ப்ளஸ் சின்ன ஒரு நரசிம்மர் ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கிறதும், வெளியில் கிளம்பும் பொழுது நரசிம்மர் ஸ்லோகம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வெளியே கிளம்புறதும் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ குரு வக்ரம் அப்படின்னா இந்த சமயங்களில் இந்த வயதில் ஒரு அவப்பெயரோ உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்களோ, இனிமே வாழ்க்கையே இல்லை, இனி நம்மளால் மூவ் பண்ணவே முடியாது, we are cornered அப்படிங்கிற கண்டிஷனே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் தப்பிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது சனி வக்ரத்தை எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வேற மாதிரி. என்ன வேற மாதிரி அப்படின்னா இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து, சொல்லப்போனால் இருபத்தஞ்சு கிடையாதுங்க, இருபத்தி ஏழுன்னு கூட சொல்லலாம். இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தொழில் மாறி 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 செய்வீங்க. தொழிலில் ஏகப்பட்ட தொந்தரவுகள்ங்க. தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நிறைய இருக்குங்க. ஒரு தொழில் செய்வீங்க, அதில் வந்து உங்கள் பாஸ், உங்கள் சீனியர் சொல்கிறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்கள் சீனியருக்கு அறிவே இல்லை இவனுக்கு, நான்லாம் இவங்ககிட்ட தொழில் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விலகுவீங்க. வேற ஒரு இடத்துக்கு போவீங்க, அங்கே போய் வேற ஒரு தொழில் பார்ப்பீங்க, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத தொழில் பார்ப்பீங்க. ஆனால் இதில் பெரிய ப்ளஸ் என்னென்னா, எந்த தொழில் பார்த்தாலும் சனி வக்ரமாக உள்ளவங்க ரொம்ப சீக்கிரமாக அந்த நுணுக்கத்தை கற்றுக்கிட்டு டாப் லெவலுக்கு வந்துடுவாங்க. இவரை கூப்பிட்டாதான் இந்த வேலை நடக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு மூலவாதியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த தொழில் கர்வம் அவங்கள்ட்ட இருக்கும். கர்வம்னா என்ன அப்படின்னா, இவன் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் நினச்சப்ப வேலை பார்ப்பேன், நினச்சப்ப வருவேன், இதை போல் ஒரு எண்ணங்கள், பல தொழில்கள், பல அவமானங்கள். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நடக்கும். துவச்சி எடுத்துருவோம் உங்களை. சனி வக்ரம் அப்படின்னா தொழில் வ விஷயத்தில் துவச்சி எடுத்துருங்க, எல்லா வகையான கஷ்டங்களும் பார்த்துருவீங்க. ஆனால் முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே ரெண்டு மூணு வகையான இன்கம் இருக்குங்க. நல்ல இன்கம், எதை தொட்டாலும் பணம், எப்படி ப என்ன தொழில் பண்ணாலும் பணம், சும்மா போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாலே பணம் அப்படின்னு கண்டிஷன் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பெரிய ப்ளஸ்ஸுங்க. இப்போ இந்த இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் பார்த்தாச்சு. இதே பிரச்சனை ஐம்பத்தேழுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் திரும்பி தொழில் வந்து டல் ஆகும், திரும்பி தொழிலில் பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் சம்பாதிக்கணுமா, இந்த முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் நல்லா சம்பாரிச்சிங்க, அதுக்கப்புறம் நீ ரிட்டையர் ஆயிடலாம், தப்பே கிடையாதுங்க, எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து நீங்கள் புரிதல். சனி வக்ரமாக இருந்துச்சுன்னா நமக்கு இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கடுமையான தொழில் பாதிப்பு, தொழிலில் நிம்மதியின்மை, பல தொழில்கள் மாறக்கூடிய நிலை, இது எல்லாமே வரும். இதை நான் எதிர்பார்க்குறேன்.
அதே மாதிரி வந்து எனக்கு வந்து என்னோடய பாஸ் சொன்னால் எனக்கு பிடிக்காது, என்னால் ஏற்றுக்க முடியாது, இதையும் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்ல தொழில் அமைப்பு, நல்ல வருமானங்கள், இது எல்லாமே இருக்கும். திரும்பவும் தொழிலில் குழப்பங்கள் எப்போ வருங்க? ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃபை தகுந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணீங்க அப்படின்னா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஜாதகம் அப்படிங்கிறது நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சில சூட்சமங்கள். என்னோடய அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.